ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் கோட்டைப்பட்டினம் ஊராட்சி மன்ற ஆஃபீஸுக்கு எதிரில் இருக்கக்கூடிய பிஸ்மி ஃபுட் கார்னரில் தாங்க இருக்கிறோம். இங்கே விதவிதமான சம்சா போட்டு அசத்திக்கிட்டு இருக்கிறாரு இசாக் பாய். அவர் கடைக்கு நேற்று போய் பார்த்தோம். நோன்பு திறக்கிறதுக்காக வேண்டி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காண்டி போனோம். இங்கே பாருங்கள், சம்சா, மாசி சம்சா, பீஃப் சம்சா, சிக்கன் சம்சா, மட்டன் சம்சா, இப்படி சம்சாவிலேயே ரகரகமாக போட்டு மக்கள் எல்லாம் ரொம்ப விரும்பி வாங்குறாங்க. நாங்கள் போகும்போதே நிறையா பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், சிக்கன் சம்சா போடுறாரு. இதே மாதிரி அப்படின்னா சிக்கனை ஃபுல்லாக அரைச்சிடுறது. அதே போல் மட்டனு, பீஃபு, அதே போல் மாசி சம்சா எல்லாமே வகை வகையாக போட்டு நல்லா டேஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காரு. நண்பர்களே, இது போல் சம்சாக்கள் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நான் நம்பரை டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்து கான்டாக்ட் பண்ணுங்கள். பள்ளிவாசலுக்கு நோன்பு திறக்கிறதுக்கு நம்ம பல்காக வாங்கி கொடுக்குறோம். அதே போல் வீட்டுக்கு வாங்குகிறோம். நீங்கள் நிறையா வாங்கும் போது எல்லா உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் எதுக்காக இருந்தாலும் சரி, நோன்பு நேரத்துலையும் சரி, நோன்பு அல்லாத நேரத்துலையும் சரி, உங்கள் தேவைகளுக்கு தகுந்தது போல் எல்லாத்துக்குமே வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லாயிருக்கு. வரக்கூடியவங்கள்ட்டையுமே நான் கேட்டேன், சூப்பராக இருக்குங்கன்னு சொல்லிட்டு தான் திரும்ப திரும்ப வாங்க வர்றோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய காரணங்களை சொன்னாங்க. நானும் டேஸ்ட்டு பண்ணேன். நோன்பு திறக்கும் போது வாங்கிட்டு போனேன், சூப்பராக இருந்துச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் கான்டாக்ட் பண்ணுங்கள். கோட்டைப்பட்டினத்தில் ஊராட்சி மன்ற ஆஃபீஸுக்கு எதிர்த்த மாதிரி இந்த பீஃப் கார்னர் இருக்குது.